சென்னையில் யூடியூபர் சவுக்கு சங்கர் வீட்டை சூறையாடிய கும்பல் வீடு முழுவதும் கழிவு நீரையும் மலத்தையும் கொட்டி அசிங்கப்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சென்னை போலீசார் தெரிவித்துள்ளனர். இஸ்லாமியர்களுக்கு அரசியல் ரீதியாக அச்சுறுத்தல் வரும்போது அரண் போல் நின்று திமுக அரசு காக்கிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசியுள்ளார். அண்ணாதுரையையும் கருணாநிதியையும் இணைக்கும் பாலமாக இருந்தது இஸ்லாமியர் சமுதாயம்தான். கருணாநிதி முதல்வராக இருந்தபோது மீலாது நபிக்கு விடுமுறை அளித்தார். அதை அதிமுக அரசு ரத்து செய்தது. மீண்டும் முதல்வராக கருணாநிதி பொறுப்பேற்ற பின் மீலாது நபிக்கு விடுமுறை அறிவித்தார். இஸ்லாமியர்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் உள் இட ஒதுக்கீடு வழங்கியவர் கருணாநிதி. மும்மொழிக் கொள்கை என்ற போர்வையில் ஹிந்தி, சமஸ்கிருதத்தை திணிப்பதை காலம் காலமாக திமுக எதிர்க்கிறது. இஸ்லாமியர்களுக்கு அரசியல் ரீதியாக அச்சுறுத்தல் வரும்போது அரண் போல் நின்று திமுக அரசு காக்கிறது. சிறுபான்மையின மக்களின் அரசியல் உரிமையை நிலைநிறுத்த திமுக அரசு எப்போதும் உறுதுணையாக இருக்கும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசியுள்ளார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே கோவில் அறங்காவலராக இஸ்லாமியரை நியமித்துள்ளதாக சமூக வலைதளங்களில் தகவல் பரப்பிய நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் அருகே ரகுநாதபுரத்தில் உள்ள பிரசன்ன ராஜகோபால சுவாமி கோவிலில் அறங்காவலர்களாக நர்கிஸ்கான் என்பவர் நியமிக்கப்பட்டார். இவர் இஸ்லாமியர் என்று சமூக வலைதளங்களில் தகவல் வெளியானது. இந்நிலையில் என் அப்பா தங்கராஜ், அம்மா நீலாவதி இருவரும் இந்துக்கள் தான். அம்மா நீலாவதிக்கு பிரசவத்தில் சிக்கல் இருந்தபோது நர்கீஸ்கான் என்ற மருத்துவர் உதவியுள்ளார். அவருடைய நினைவாக எனக்கு மருத்துவர் நர்கீஸ்கான் பெயரை சூட்டியுள்ளனர் என்று நர்கீஸ்கான் விளக்க வீடியோ ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். மேலும் தவறான தகவல் பரப்பியோர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி ஐயம்பேட்டை போலீசில் கடந்த மார்ச் இருபதாம் தேதி நர்கீஸ்கான் புகாரும் கொடுத்துள்ளார். புகாரின்படி சமூக வலைதளங்களில் தவறாக பதிவிட்ட நபர் குறித்து தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திமுக ஆட்சியில் சுகாதார வசதி உள்ளிட்ட எந்த அடிப்படை வசதிகளும் மக்களுக்கு செய்து தரவில்லை என்று இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் பேசியுள்ளார். அத்துடன் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் திங்கட்கிழமை குறைதீர் கூட்டம் நடக்கிறது. ஆனால் எந்த மனுவுக்கும் தீர்வு இல்லை. அனைத்து மாவட்டங்களிலும் ஹிந்து மக்கள் கட்சி அலுவலகம் துவங்கி ஹிந்துக்களின் ஓட்டுகளை ஒருங்கிணைக்கும் பணியை வேகப்படுத்த திட்டமிட்டுள்ளோம். டாஸ்மாக் ஊழல் விவகாரத்தில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை தகவல் கூறியுள்ளது. ஆனால் ஒரு லட்சம் கோடிக்கு ஊழல் நடந்ததாக தகவல்கள் வருகின்றன. டாஸ்மாக்கில் ஊழல் நடக்கிறது என முதன் முதலில் சொன்னவர் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன். அதனாலேயே அவரிடம் டம்மி துறை ஒதுக்கப்பட்டு அவர் ஓரம் கட்டப்பட்டுள்ளார். அமலாக்கத்துறை வழக்கை நேர்மையாக எதிர்கொள்ள துணிவில்லாமல் நீதிமன்றம் வாயிலாக தடை பெற்றுள்ளனர். பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் ஜனநாயக முறைப்படி நடக்கின்றனர். அது திமுகவுக்கு சாதகமாக உள்ளது. இதே காங்கிரஸ் முன்னாள் பிரதமர் இந்திரா இப்போது இருந்திருந்தால் பிரிவினைவாதம் பேசும் திமுகவினரை முட்டிக்கு முட்டி தட்டி சிறையில் அடைத்திருப்பார். மீண்டும் மிசா சட்டம் பாய்ச்சப்பட்டிருக்கும். இந்த சூழ்நிலையில் தமிழக அரசை டிஸ்மிஸ் செய்துவிட்டுத்தான் சட்டசபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இல்லையென்றால் ஊழலில் சம்பாதித்த கோடிகளை தேர்தலில் செலவு செய்வர் என்றும், தமிழக அரசுக்கு எப்போதும் போல் மத்திய அரசு நிதி வழங்கக்கூடாது. முறையாக நிதி வழங்கினால் அதிலும் ஊழல் செய்து பணத்தை கொள்ளையடிப்பர். அதனால் மக்களுக்கு எவ்வித பயனும் இருக்காது. மக்களுக்கான திட்டங்களை மத்திய அரசு நேரடியாக செய்ய வேண்டும் என்றும் அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார். சமூக விரோதிகளை சுதந்திரமாக உலவவிடும் தமிழக அரசு துண்டறிக்கை கொடுத்தவர்களை கைது செய்வது கண்டிக்கத்தக்கது என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். கோவை மருதமலையில் உள்ள முருகன் கோவிலில் தமிழில் குடமுழுக்கு செய்யக்கோரி துண்டறிக்கை கொடுத்த நாம் தமிழர் கட்சியினரை கைது செய்தது கண்டனத்திற்கு உரியது. தமிழ் மொழியை காக்க ஹிந்தி திணிப்பை எதிர்ப்பதாக கூறும் திமுக அரசு சமஸ்கிருத திணிப்பை வழிபாட்டில் வலிந்து செய்வது ஏன்? சமூக அமைதியையும் சட்டம் ஒழுங்கையும் சிதைக்கும் சமூக விரோதிகளை வெளியில் சுதந்திரமாக உலவவிடும் அரசு துண்டறிக்கை கொடுத்தவர்களை கைது செய்யும் என்றால் இது மக்களாட்சியா அல்லது பாசிஸ்டுகளின் ஆட்சியா என்றும் சீமான் கோரியுள்ளார். ராகிங் கொடுமையால் கடந்த இரண்டு ஆண்டுகளில் ஐம்பத்து ஓரு மரணங்கள் பதிவாகியுள்ள அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. ராகிங் கொடுமையால் மருத்துவக் கல்லூரிகளிலேயே அதிக அளவில் மரணங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளன. ஒடிசாவில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஊழல் செய்த நூற்று இருபது அரசு அதிகாரிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். முப்பத்து ஒன்பது பேருக்கு கட்டாய ஓய்வும் வழங்கப்பட்டுள்ளது. நியூசிலாந்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவில் ஏழாக பதிவாகியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சக்தி வாய்ந்த இந்த நிலநடுக்கத்தால் வீடுகள் குலுங்கியதால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். சூடானில் மத வழிபாட்டு தலம் மீது துணை ராணுவ படையினர் நடத்திய பீரங்கி தாக்குதலில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். தென்கொரிய பிரதமர் ஹண்டக் ஜூ நாடாளுமன்றத்தால் பதவி நீக்கம் செய்யப்பட்டதை அந்த நாட்டு அரசியல் சாசன நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. மனித உரிமை குற்றச்சாட்டில் ஐநாவின் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் கைது செய்யப்பட்டுள்ள பிலிப்பீன்ஸ் முன்னாள் அதிபர் ரோட்ரிகோ டுடெர்தேவுக்கு அடைக்கலம் அளிக்கவில்லை என்று சீனா கூறியுள்ளது.